பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் ராசி mesha rasi. மேஷ ராசிக்கு இந்த guru peyarchi எவ்விதமான பலன்களை தரும் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரை இதுநாள் வரை ஜென்ம குருவாக ஜென்ம ராசியிலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்பொழுது ராசிக்கு இரண்டாம் இடம் எனப்படும் ஸ்தான இரண்டாம் இடம் எனப்படும் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், வருமானஸ்தானத்திலே சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அம்சமாகும். பொதுவாக ராசிக்கு இரண்டாம் இடம் என்பது வாக்கு, தனம், ஆரம்ப கல்வி, குடும்பம், நேத்திரம் ஆகியவற்றை குறிக்கும். இந்த ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க அம்சமாகும். சுப கிரகமாகிய குரு பகவான் இந்த ரெண்டா தனஸ்தானம் என்னும் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பதால் குரு பகவான் ஜாதகருக்கு உத்தியோக விருத்தியை கொடுத்து அதன் மூலம் நல்ல தன விருத்தியை கொடுப்பார். ஜாதகரின் அந்தஸ்து கௌரவம் இந்த காலகட்டத்திலே உயரும். அதே சமயம் ரெண்டாம் இடம் என்பது கல்விஸ்தானம். ரெண்டாம் இடத்திலே சுபகிரகமாகிய இந்த குரு பகவான் சஞ்சரிப்பது மாணவர்களுக்கு நிறைய வகை நிறைய விதத்திலே உதவி செய்யும். மாணவர்கள் இந்த காலகட்டத்திலே கல்வி கேள்வியில் பெரிய வெற்றியை பெறுவார்கள். அவர்களது வாக்கு வன்மை ஓங்கும். அதேபோல் ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே சுபகிரகமாகிய இந்த குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஜாதகருக்கு நல்ல குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியையும் சுபிட்சத்தையும் குரு பகவான் கொடுப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணத்தை நடத்தி வைத்து அதன் மூலம் நல்ல குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். இது குரு பகவான் ரெண்டாம் இடத்திலே சஞ்சரித்து ஏற்படுத்தக்கூடிய நற்பலன்கள். ரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் மூலம் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய இடங்களை பார்ப்பார். குரு பகவான் பொதுவாக தன்னுடைய ஒரு இடத்தை பார்க்கிறார் என்றால் அந்த இடத்தை விருத்தி செய்வார். அந்த வகையில் ரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆறாம் இடத்தை விருத்தி செய்வார். ஆனால் ஆறாம் இடத்தை பார்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய கடன் அல்லது நோய் அல்லது எதிரிகள் தொல்லை என்று ஏதாவது ஒன்று ஜாதகருக்கு அவ்வப்போது வந்து இந்த காலகட்டத்திலே தொல்லை கொடுக்கும். அதே சமயம் ஆறாம் இடம் என்பது உழைப்பையும் உழைப்பினால் வரக்கூடிய ஊதியத்தையும் குறிக்கும் என்பதால் ஜாதகர் நல்ல ஒரு அடிமை தொழிலுக்கு ஜாதகருக்கு ஒரு நல்ல அடிமை தொழில் இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு இல்லை வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். அந்த உத்தியோகத்தின் மூலம் அவருக்கு நல்ல தனவிருத்தியும் கௌரவம் க தனவிருத்தி ஏற்பட்டு அவருடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். அடுத்ததாக குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகருடைய ஆரோக்கியம் மேம்படும், ஜாதகருக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும், எதிர்பாராத தனவிருத்தியை குரு பகவான் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கொடுப்பார். எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் பாவத்தை பார்ப்பார். பத்தாம் பாவத்தை பார்ப்பதால் தொழில் உத்தியோக விருத்தி மற்றும் அதன் மூலம் தன விருத்தி, நல்ல அந்தஸ்து, கௌரவமான வாழ்க்கை ஆகிய அனைத்தையும் உங்களுக்கு தருவார். ஆக கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எல்லா வகையிலும் நற்பலன்களையே தரும். இதையும் மீறி ஒரு சில கெடுபலன்கள் உங்களுக்கு நடந்தால் அது உங்களுடைய ஜென்ம ராசியிலே, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே, அதாவது தற்பொழுது குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷப ராசியிலே செவ்வாய் ராகு போன்ற பாவக கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நற்பலன்கள் கொஞ்சம் குறையலாம். மற்றபடி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய கோச்சார குரு பகவான் இந்த வருடம் முழுவதும் இந்த அடுத்த guru peyarchi வரும் வரையில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மிகுந்த நற்பலன்களையே தருவார். நன்றி, வணக்கம்.